இந்த ஆன்மா என்பது கேள்வி கேட்டு இந்த கேள்விக்கு நாம் பதில் தேடி செல்லும் பொழுது இந்த கேள்விக்கு உள்ளிருந்து எந்த தருணத்தில் எந்த சூழலில் எப்பொழுது ஒரு பதில் வருகிறதோ அந்த பதிலை கொடுப்பது தான் ஆன்மீகத்தில் ஒரு ஆன்ம நிலை. ஏனென்றால் ஆன்மாவிற்கு உயிருக்கு மனதிற்கு உருவம் கிடையாது. சூட்சுமமாக இருந்து இந்த ஸ்தூலமாக இருக்கக்கூடிய உடலை எடுத்து அதன் தன்மையில் தன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள் தான் முக்கண்ணாக இருக்கக்கூடிய ஞானத்தின் பேரொளியான எம்பெருமான் ஈசனின் அந்த மூன்று கண்களாக இருப்பது உயிரும் மனமும் ஆன்மாவும் தான். நெற்றிக்கண்ணாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதத்தில் நிகழக்கூடியதுதான் ஆன்மா. இருபுறங்களில் இருக்கக்கூடியது ஒன்று மனமாகவும் ஒன்று உயிராகவும் நடுவில் இருக்கக்கூடியது ஆன்மாவாகவும் நம்மளுக்கு வழிகாட்டுகிறது. இதன் தன்மையில் நீங்கள் உணர்ந்து கொண்டால் ஆன்மா எங்கே இருக்கிறது என்ற கேள்விக்கு உங்களுக்கு எளிதாக விடை கிடைத்துவிடும். ஏனென்றால் ஆன்மா எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. என்றால் உங்களுடைய எண்ண குவியலிலிருந்து அதை தன்மையிலிருந்து நீங்கள் உணரும் பொழுதெல்லாம் அதை எல்லா நிலையிலிருந்தும் பிரதிபலித்து உங்களை வழிநடத்துகிறது. உங்களை வழிநடத்தக்கூடிய இந்த ஆன்ம சக்தியை நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்றால் உள்ளிருந்து விழிப்பிலிருந்து நீங்கள் யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு சரியான பதில் கிடைத்தால் நிச்சயமாக அந்த பதில்தான் ஞானத்தின் பாதை. உள்விழிப்பிலிருந்து உங்களை உணர்வதற்கான ஒரு விழிப்புணர்வு. இப்போ தன்னை அறிதல் என்பதுதான் ஆன்மாவின் உண்மைத்தன்மை. அந்த ஆன்மாவின் அதனுடைய குரலும் அதனுடைய அசைவும் அதனுடைய வழிகாட்டுதலும் நமக்கு என்றைக்குமே இருக்க வேண்டும் என்றால் ஒடுங்கி அடங்கி தன்னிலையில் தனக்கான அந்த மேலோங்கிய உடலுக்கான உணர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு உயிர்த்தன்மையுடன் இருக்கக்கூடிய ஆன்மாவின் ஆகப்பெரிய சக்தியாக இயங்கக்கூடிய தன்மையை நாம் அடையணும். ஏனென்றால் உடலை எடுத்து தான் இதெல்லாம் அதை சார்ந்து இயங்குகிறது. ஆனால் இந்த உடல் அனைத்தையுமே கட்டுப்படுத்தி தனக்கான உணர்வுகளில் உணர்ச்சிகளில் தேவைகளை பூர்த்தி செய்வதிலேயே இந்த உயிரையும் ஆன்மாவையும் மனதையும் அதனுடைய தேவைக்கு பயன்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டாலே இந்த உடலினுடைய உணர்ச்சிகளுக்கும் உணர்வுகளுக்கும் நாம் கடிவாளமிட்டு ஐம்புலன்களை நமது உடைய கட்டுப்பாட்டில் வைத்து உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய உயிரையும் ஆன்மாவையும் ஆன்மாவை இயக்கக்கூடிய இந்த மனதையும் நாம் சுதந்திர வழியில் அதனுடைய தன்மையை அது அது அதனுடைய அற்புதமான படைக்கப்பட்ட நோக்கத்திற்கு இயங்குவதற்கு நாம் வழிவகை செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் தான் அதனுடைய வழியை அதனுடைய பாதையை அடைச்சு கொண்டிருக்கோம். ஆசை என்னும் அந்த பாதையில் குறுக்கிட்டு நாம் நிற்பதனால் ஆன்மா அதனுடைய தன்மையில் இயங்காமல் அந்த ஆசை என்ற ஒரு அற்ப விஷயங்களுக்கு அதனுடைய தன்மைகளுக்கு அது மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு திரை போல நம்ம அனுதினமும் அது மேல் நாம் அதை அடக்கி கொண்டே இருக்கிறோம். அதற்கு தெளிவான நிலையிலிருந்து நாம் வழிவிட்டால் அதனுடைய பயணத்தில் அது தெளிவாக செல்லும். அந்த பாதையை நாம் உணர்ந்தால் போகிற பாதையில் என்னங்க பிரச்சனை, அப்படியே போயிட்டுருக்கலாம். அதுதான் இறைவனின் இறைவனை அடைவதற்கான அற்புத நிலைக்கான ஒரு பாதையாகவும் இருக்கும். ஏனென்றால் ஆன்மாவை இந்த உடலாசைக்காகவும் உணர்ச்சிகளுக்காகவும் உடல் தேவைகளுக்கும் பொருட் தேவைகளுக்கும் கண்டதை ஆசைப்பட்டு அது குப்பைகளையெல்லாம் போட்டு இந்த ஆன்மாவின் வழித்தடத்தை நாம் அடைக்க வேண்டாம். அதற்கான சுதந்திர வழியில் அதை இயங்குவதற்கு நாம் வழிவகை செய்தாலே இறைவனை நோக்கியான பயணத்தில் நம்மளையும் அதை அழைத்துச் செல்லும். தன் ஞானத்தின் பாதை தன்னை உணர்வது.